இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லாரும் உட்காந்துருவாங்க, ஃபுட்பாலுக்கு எல்லாரும் உட்காந்துருவாங்க. இதுவும் வந்து ஸ்போர்ட்ஸ் தான். காஜிமாவுக்கு இப்போ அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இப்போது நிறைய பேர் இருக்காங்க இங்கே. யா யாரும் வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டாங்க. இவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும். இந்த காம்பவுண்டில் வந்து வாட்டர் சப்ளையே இல்லை. ரெஸ்ட் ரூம்லாம் போகணுன்னா கேர்ள்ஸ் வந்து எதிரில் இருக்க வீட்டில் தான் பர்மிஷன் கேட்டு கேர்ள்ஸ் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம மாற்றணுன்ட்டு நம்மளுடைய ஆசையாக இருக்குது. அதை வந்து நிறைவேற்றுறது. பெஸ்ட் ஆஃப் த்ரீ கேம் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேமில் khazima வின் பண்ணிட்டாங்க. அடுத்த கேம் மூவ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, லிங்க்கு கட் ஆயிடுச்சு. ஏதோ தொலைச்ச மாதிரி பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பிளேயர்ஸோட பேரண்ட்டும் வந்து சிஎன்சிசியுடைய வெற்றிக்கோசம் காத்துருந்தாங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. இந்த கோச்சிங் சென்டரில் வந்து பதினாலு நேஷ்னல் பிளேயர் உருவாகிருக்காங்க. ஸ்டேட் பிளேயர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஸ்டேட் பிளேயர் இருக்காங்க. யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ச சலிச்சவங்களே இல்லை. நீ மிஸ் பண்ணால் நான் முடிச்சிருவேன், நான் மிஸ் பண்ணால் நீ முடிச்சிருவேன். நம்ம டீமுக்கே ஒரு ஃபைனல் வந்துச்சுனாலும் அது வந்து எனக்கோசம் உனக்கோசம் விட்டு கொடு அந்த இல்லை. யார் கோல் அங்கே தான் அவங்களுக்கு தான் வின். அதாவது இங்கே யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ரெகக்னேஷன். khazima வந்து வேர்ல்டு சாம்பியன் அப்படி அப்படின்னா வேர்ல்டு சாம்பியன் ஸ்ட்ரெயிட்டாக வேர்ல்டு சாம்பியன் இல்லை. அவங்க படிப்படியாக போயிருக்காங்க. ஆறு வயசில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அவங்க அண்ணன் கோல்டு, அதாவது ஜூனியர் டைட்டில் அடிச்சவொடனே அவங்க வந்து நானும் வரணுன்ட்டு உள்ளே வந்தாங்க. கேடட் பிரிவில் பன்னெண்டு வயசு பிரிவில் வந்து அவங்க ஒரு சில்வர் ரெண்டு கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க.
நம்மளால ஆட முடியலனாலும் எப்படி குருவே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம். மஹபூப் பாஷா சார், வணக்கம் சார். எஸ் காசிமாவோட ஃபாதர் அண்ட் கோச்சும் கூட. சார், எப்படி இருக்கு உங்களுடைய பெண் வந்து நேஷ்னல் சாம்பியன் தாண்டி வேர்ல்டில் போயிட்டு ஒரு மெடல் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம், மூணு மெடலு, அந்த ஃபீலிங்ஸ் ஒரு அப்பாவா எப்படி இருந்துச்சு, ஒரு கோச்சா எப்படி இருந்துச்சு?
அப்பா ரொம்ப வந்து அது சொல்ல முடியாது, அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது.
ஆஹா,
ஏன்னா வந்து இந்த ஒரு தருணத்துக்கு தான் காத்துன்னு இருந்தோம். இந்த சிஎன்சிசியோடைய கோட்பாடு, அதாவது உள்ளே வந்து ஒரு பிளேயர் வந்து வராங்கன்னா உன்னுடைய அச்சு வந்து கோல்டாக தான் இருக்கணும். இங்கே வந்து பிரேக் அடிச்சோடனே ஒயிட்லாம் போட்டுருவாங்க.
Okay sir,
ஒயிட்லாம் போட்டால் ஒயிட் ஸ்லாமு. ஒரு ஒயிட் மிஸ் பண்ணிட்டாலும் அடுத்தது பிளாக் ஸ்லாம், இருக்கிற ஒம்பது கேன்ஸும் போட்டுருவாங்க. அது பேர் பிளாக் ஸ்லாம் சொல்லுவாங்க.
ஓகே சார்,
நாங்கள் வந்து ஒயிட் ஸ்லாமை மட்டும் தான் வந்து போர்டில் எழுதுவோம், பிளாக் ஸ்லாம் எழுத மாட்டோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு யார் அடிக்க கோல்டு.
ஓ ஃபைன்,
ஆமாம், கோல்டு மட்டும்தான். செகண்டு வந்து சில்வர் வந்து நாங்கள் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
khazima வந்து வேர்ல்டு சாம்பியன் அப்படி அப்படின்னா வேர்ல்டு சாம்பியன் ஸ்ட்ரெயிட்டாக வேர்ல்டு சாம்பியன் இல்லை. அவங்க படிப்படியாக போயிருக்காங்க. ஆறு வயசில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அவங்க அண்ணன் கோல்டு, அதாவது ஜூனியர் டைட்டில் அடித்தோடனே அவங்க வந்து நானும் வரணுன்ட்டு உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேடட் பிரிவில் பன்னெண்டு வயசு பிரிவில் வந்து ஒரு சில்வர் ரெண்டு கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. ப பதினாலு வயசு பிரிவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிரான்ஸ் வின் பண்ணிக்கிறாங்க. இண்டிவிஜுவலில் வந்து பிரான்ஸு, குழுவில் வந்து கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர், அதாவது அண்டர் எயிட்டீன் பிரிவில் பார்த்தீங்கன்னா கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. அதுலேயே ஒரு சில்வரும் வின் பண்ணிக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அவங்க வந்து அது ஜூனியர் டைட்டில் வின் பண்ணவொடனே இந்தியன் ஆயிலேருந்து ஸ்பான்சர் கிடச்சிது. அந்த இந்தியன் ஆயில் ஸ்பான்சர் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தது.
ஆ சூப்பர்.
என்ன பண்ணோன்னா எங்கள் எக்ஸ்பென்சஸ் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆட்டோ ஓட்டி குடும்பத்தையும் பார்த்துன்னு அந்த எக்ஸ்பென்ஸஸ் எங்களால் ரொட்டேட் பண்ண முடியல. அவங்களுக்கு ஒரு ஸ்பான்சர் கிடைச்சவொடனே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது. எனக்கு அப்துல் ரஹ்மானும் நல்ல பிளேயர். அதாவது என் ம அப்துல் ரஹ்மான் இருக்கானே, அவனை வந்து ஜூனியர் டைட்டில் வச்சவொடனே அடுத்த கட்டத்துக்கு அவனை வந்து இந்த அளவுக்கு வந்துடுவான்னு நினச்சேன் நான். அது அவனும் ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆவான்னு நினச்சேன். அவனுக்கு கொஞ்சம் அதுதான் என்னுடைய கஷ்டத்தை வந்து அவன் வந்து இது பண்ணுன்ட்டு அவன் என்ன செஞ்சான், ஜாப்புக்கு போயிட்டான். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டான். அதனால் வந்து அவனுடைய கோலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கான்.
ஆ.
இப்போ khazima வின் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிதுன்னா மறுபடியும் அவனுடைய பயணத்தை தொடர்றதுக்கு நான் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இந்த கோச்சிங் சென்டரில் வந்து பதினாலு நேஷ்னல் பிளேயர் உருவாகிருக்காங்க. ஸ்டேட் பிளேயர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஸ்டேட் பிளேயர் இருக்காங்க. யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ச சலிச்சவங்களே இல்லை. நீ மிஸ் பண்ணால் நான் முடிச்சிருவேன், நான் மிஸ் பண்ணால் நீ முடிச்சிருவேன். அந்த ஃபைனலில் அதாவது நம்ம நம்ம டீமுக்கே ஒரு ஃபைனல் வந்துச்சுனாலும் அது வந்து எனக்கோசம் உனக்கோசம் விட்டு கொடு அந்த இல்லை. யார் கோல் அங்கே தான் அவங்களுக்கு தான் வின். அதாவது இங்கே யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ரெகக்னேஷன்.
Super sir. என்னதான் வந்து நம்ம வீட்ல வந்து லிட்டரலி அண்ணன் கொஞ்சம் பிளேயர், carrom பிளேயர்ன்றது ஒரு விஷயம் இருக்கும். ஒரு அப்பாவா நீங்கள் பார்க்கும்போது ஒரு பிளேயரை உருவாக்கினா போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் விட்டுருக்கலாம். ஆனால் இல்லை, நான் அடுத்தது பொண்ணையும் நான் வந்து பயங்கரமான பிளேயராக உருவாக்குன்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் எப்படி சார் அது? பட் carrom பெருசாக தெரியவே இல்லைன்ற போது அந்த கேமுக்கு நான் திரும்பவும் அவங்கள நான் டியூன் பண்ணுறேன்றது எங்கே சார் அந்த கான்ஃபிடென்ட்டு, என்ன காரணம்?
அதாவது ஸ்லிம் ஸ்லிம் அதாவது ஸ்ட்ரீட் கேமு, ஸ்லிம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்ட்ரீட் கேம் ம் ஸ்லாம். ஆ ம்
வட சென்னைனாவே carrom நின்று நின்று ஆடுவாங்க, அங்கங்கே பெட்டிங் கட்டின்னு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் தான். இதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ்னால தான் இப்போ அங்கீகாரம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா chess, volleyball, table tennis, football, cricket இதுக்கெல்லாம் பார்த்தா நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும்.
ம்
அதெல்லாம் பெரிய பெரிய, அதாவது அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பெரிய பெருசாக இருக்கும், ஸ்டேடியமும் பெருசாக இருக்கும். carrom போர்டில் ஒரு நீங்கள் ஒரு பதிமூணாயிரரூபா வச்சுருந்தீங்கன்னா ஒரு சொந்தமாக ஒரு போர்டு வாங்கிடலாம்.
ஆ
அது மாதிரி இருக்கும்போது இதை வந்து ரொம்ப ஸ்லம் கேமாக தான் நினைக்கிறாங்க. இதையும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் யாராக இருந்தாலும் சரி இதை வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ணணும். இந்த கேமுக்கும் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ இந்தியன் ஆயில் மட்டும் ஸ்பான்சர் பண்ணுறாங்களே, அது மாதிரி வே வேறு கிளப்ஸு, வேறு ஆஃபீஸு, ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் பேங்க்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து நிறைய பேர் ஸ்பான்சர் எடுத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி கூட இப்போ ஸ்பான்சரில் இருக்காங்க. இங்கே இங்கே இருக்கிற பிளேயர் ரெண்டு பேர் ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் இருக்காங்க. அது மாதிரி நிறைய ஸ்பான்சர் கிடைச்சா இது வந்து இன்னும் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இது கம்பல்சரி பப்ளிசிட்டி ஆகணும். ஏன்னா வந்து ஸ்கூல் கேம்ஸ்லேயும் இருக்குது. ஸ்கூல் கேம்ஸ்லேயே எஸ்டிடியில், எஸ்ஜெஃப்ல இப்போ சிஎம் ட்ராஃபி நடத்துனாங்க. சிஎம் ட்ராஃபிலேயும் இருக்குது.
ம்
சிஎம் ட்ராஃபியில் வந்து நம்ம இந்த கோச்சிங் சென்டரில் சேர்ந்தவன் அப்துல்லான்ற பையன் வந்து ஸ்டேட் வின்னர். அதே மாதிரி காலேஜ் கேம்ஸில் அதே சிஎம் ட்ராஃபியில் காலேஜ் கேம்ஸில் இருக்கிற ரன்னர் ரெண்டு பசங்க, முஷ்ரஃபு, அப்துல் ரஹீம்ன்ட்டு இங்கே இருக்கிற பசங்க தான்.
இல்லை டெஃபினட்டாக சார். இந்த மெடல் வந்து அதாவது காசிமாவோட வெற்றி ஒட்டுமொத்த பார்வையை இங்கே இந்த பக்கம் வர வச்சிருக்காங்க. டெஃபினட்டாக இது வந்து அடுத்த கட்டத்துக்கான வேலைகளை ரொம்ப ஸ்பீடாகவே பண்ணுன்றதை நான் welcome பண்ணுறேன் சார். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்காக.
காஜிமாவுக்கு இப்போ அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இப்போது நிறைய பேர் இருக்காங்க இங்கே.
ம்
யா யாரும் வெளி உலகத்துக்கு தெரிய மாட்றாங்க. இவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா இது மாதிரி வந்து நிறைய வந்து மேட்சஸ் வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆகணும். இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லோரும் உட்காந்துருவாங்க, ஃபுட்பாலுக்கு எல்லோரும் உட்காந்துருவாங்க, டென்னிஸ் டேபிள் டென்னிஸ்னா அதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி அது இதையும் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நியூஸ்லேயும் ஒரு ஒரு மீடியாஸ்லேயும் வந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஆப்வியஸ்லி.
அப்போ தான் விழிப்புணர்வு வரும். வேர்ல்டு ஃபுல்லாக சேர்ந்து பதினெட்டு கண்ட்ரி சேர்ந்து விளையாடி இருக்காங்க.
ம்.
அப்போ எல்லா கண்ட்ரிலையும் இருக்கல கேமு. அப்போது இதை வந்து எப்படி எடுத்துக்கணும் நீங்கள்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுவும் வந்து ஸ்போர்ட்ஸ் தான். இதை நம்ம ஸ்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு இதையும் வந்து பெருசாகணும்.
ஸ்போர்ட்ஸா எடுத்து இன்னும் பெருசா இருப்பாங்க.
டெப்யூட்டி சிஎம்களையும் நம்ம வந்து அதை பற்றி சொல்லியிருக்கோம்.
யா.
நம்ம முதலமைச்சர் அவர்களும் வந்து இதை எடுத்துகிட்டு இதையும் வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தணும். இந்த கேமை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணுன்ட்டு ஆசைப்பட்றோம். அதே மாதிரி இந்த கோச்சிங் சென்டர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து khazima மாதிரி கேர்ள்ஸ்லாம் நிறைய இருக்காங்க.
யா.
ஒரு பத்து பன்னெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஸ்பெஷலும் இல்லை. வாட்டர் சப்ளை அந்த இந்த காம்பவுண்டில் வந்து வாட்டர் சப்ளையே இல்லை. ரெஸ்ட் ரூம்லாம் போகணுன்னா கேர்ள்ஸ் வந்து எதிரில் இருக்க வீட்டில் தான் பர்மிஷன் கேட்டு கேர்ள்ஸ் போயிட்டு வருவாங்க.
ம்.
பாய்ஸ்லாம் வெளியே போயிட்டு வந்துடுவாங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும். இந்த அகாடமி வந்து இன்னும் நல்லா விரிவுபடுத்தணும். இன்னும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல்லாம் வந்து இந்த இடத்து இப்போ நம்ம லைட்டு தொங்க விட்டு விளாட்றோம்ல, அங்கே வந்து போர்டில் அட்டாச் ஆகிருக்கும்.
ம். ம்.
அந்த அட்மாஸ்பியர் வேறு இருக்கும். அந்த அட்மாஸ்பியர்லாம் கொண்டு வந்தால் இன்னும் போயிட்டு எங்கன்னா நேஷ்னலில் போகும்போது அவங்களுக்கு வந்து நம்ம விளாட்ன காமன் போர்டு தான், ஒன்றும் அந்த ஃபீலே இருக்காது.
அந்த ஃபியர் இருக்காது.
அந்த ஃபியர் இருக்காமல் ஈஸியாக விளையாட்டு வருவாங்க.
Exactly sir.
அதெல்லாம் நம்ம மாற்றணுன்ட்டு நம்மளுடைய ஆசையாக இருக்குது. அதை வந்து நிறைவேற்றுறது கடவுளுடைய.
Super sir. கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார், வேர்ல்ட் சாம்பியனா வந்து உங்களுடைய பெண் வந்து ஆயிருக்காங்க. பட் இது ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் ஒன்று இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் ஒரு அப்பாவா நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க? நிறைய பேர் பேசியிருக்கலாம். அண்ட் அவங்களோட போராட்டம் ஒரு பக்கம் இருக்கும். நிறைய தூங்காமல் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, சாப்பிடாம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்னதான் கோச் பண்ணியிருந்தாலும் ஒரு அப்பாவா ஐயோ தான் பொண்ணு கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு? அவங்க போராட்டம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அவங்க சின்ன வயசுலேருந்து வரும்போது உங்களுக்கே தெரியும். அதாவது சில ப பசங்களுன்னாவே என்டர்டைன்மெண்ட் இருக்கும்.
ஆ.
வெளியே விளாட்றது, டிவி பார்க்குறது, வீடியோ கேம்ஸ் விளாட்றது, அது மாதிரி இருக்கும்.
ஆப்வியஸ்லி.
khazima வந்து இந்த carrom உக்கு உள்ளே வந்தவொடனே கார்பரேஷன் ஹை செகண்டரி ஸ்கூல் தான் படித்தாங்க பத்தாவது வரைக்கும். டெய்லி ஸ்கூல் போயிட்டு மூன்றரை மணிக்கு வந்துடுவாங்க. மூன்றரை மணிக்கு வந்துட்டு பேக்கை வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் என்ன இருக்குதோ சாப்பிட்டுட்டு நேராக வந்து என் கூட வந்துடுவாங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. வேறு என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டு கவனம் சிதறவு இருந்ததுன்னா இதை சாதிச்சிருக்க முடியாது.
ஆ.
அவங்க வந்து நிறைய, அதாவது சின்ன வயசில் வந்து khazima வந்து ட்ரெயின்லலாம் போகும்போது தூங்கிடுவாங்க.
ஓஹோ.
நான் ஃபஸ்ட்டு சீனியர் நேஷ்னல் போகும்போது பூனேயில் காஜிமாவுக்கு ஒன்பது வயசு. அப்போவே அவங்க சீனியர் நேஷ்னலில் செலக்ட் ஆகிடுறாங்க. நான் நைட் ரெண்டரை மணிக்கு போயிட்டு பாம்பேயில் இறங்கினேன். அப்போது பாம்பேயில் பசங்க என்ன செய்வாங்க, ரெண்டரை மணிக்கு முழிச்சுன்னு இருக்க முடியுமா?
முடிச்சுங்க.
தூங்கிருந்தாங்க.
ஆமாம்
khazima தூங்கியிருந்தாங்க. நல்ல பனி நேரம், தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு ஒரு சைட் பேக் மாட்டிக்கிட்டு அந்த ட்ராவல் எனக்கு வந்து ரொம்ப அது இப்போ கூட நான் மறக்க முடியாது.
சார், சூப்பர் சார். நீங்கள் இந்த கனவை நீங்கள் தான் தூக்கி தோல்ல சுமந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெற்றி, அந்த வின்னிங் மூமெண்ட்ன்னும் போது நம்ம பொண்ணு வந்து வேர்ல்ட் சாம்பியன் ஆயிட்டாங்க, உலகமே திரும்பி பார்த்துருச்சு அப்படின்றப்போ அந்த சந்தோஷம், அந்த அது எல்லைக்கடங்காத இருக்கும். உங்களுக்கு அது தெரியும். அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
அந்த வெற்றியை வந்து நாங்கள் கேட்கல சார், பார்த்தோம்.
பா
ஏன்னா வந்து இங்கே திரை போட்டு பார்த்தோம். எல்லா பிளேயர்ஸும் அதை ஃபைனலாக பார்க்கணுன்ட்டு ஆவலாக இருந்தாங்க.
ஓகே, நைஸ் சார். சார் எனக்கு கனா கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கு சார் எனக்கு அப்படியே.
அந்த இங்கே வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டு அந்த வந்து லைவ் டெலிகாஸ்ட் போயிருந்தது.
ப்ராஜெக்ட்
போகும்போது அது ஒரு ஒரு திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஒரு மேட்ச் khazima ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது பெஸ்ட் ஆஃப் த்ரீ கேம் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேமில் khazima வின் பண்ணிட்டாங்க. அடுத்த கேமு மூவ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, லிங்க்கு கட் ஆயிடுச்சு. அங்கேருந்து லிங்க்கு கட் ஆயிடுச்சு. எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா, இங்கே வந்து ஏதோ தொலைச்ச மாதிரி ஏதோ தொலைச்சிட்ட மாதிரி அவங்க மொபைல் எடுத்து அதில் தெரியுதா இதில் தெரியுதா இந்த கான்டாக்ட் பண்ணி இதில் பார்க்கலாமா அப்படின்ட்டு. பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பிளேயர்ஸோட பேரண்ட்டும் வந்து சிஎன்சிசியுடைய வெற்றிக்கோசம் காத்துருந்தாங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. ஒரு ஒரு நேரம் இங்கே பசங்க வந்து கஷ்டப்படுவாங்க சார், வயிறு வலி வரும், பசங்களுக்கு தெரியும். அந்த எல்லாம் சமாளித்து விளையாடி இந்த அளவுக்கு சாதிச்சிருக்காங்கன்னா வந்து எல்லா பசங்களுக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் என்ன சொல்லிக்கிறேன், உங்கள் சக்ஸஸ் கொடுங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்.
அந்த சந்தோஷம் எவ்வளோன்றத இந்த ஒட்டுமொத்த கண்ணீரும் சொல்லும். அந்த அந்த வெற்றிக்கு நீங்க பட்ட கஷ்டம். அ இது இந்த ஒரு மூணு மெடல் அப்படின்றது மூணு மெடல் பெருசு. பட் இந்த மூணு மெடல் மட்டும் இல்ல. இத தாண்டி நெறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
அந்த வெற்றியை வந்து இங்கே இருக்கிற பேரண்ட்டு, ஊர் மக்கள் எல்லாம் வந்து திருவிழாவாக கொண்டாடினாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த, அதாவது இந்த அகாடமி, இந்த சிஎன்சிசி கோச்சிங் சென்டர் ஃபுல்லாகிட்டு வெளியே நின்று பார்த்தாங்க. சினிமா பார்ப்பாங்கல்ல, ஒரு பெரிய படத்தை பார்த்தா சினிமா அது மாதிரி பார்த்தாங்க.
ஆ. <laughs>
வெளியெல்லாம் அவங்கவுங்க ஃபோனில் வச்சுன்னு அந்த லைவை பார்த்துனே இருந்தாங்க.
Super, super.
அந்த லாஸ்ட் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா khazima செகண்ட் கேமு தோற்றுட்டாங்க. அதாவது ஒரு கேமுக்கு twenty five twenty five point.
கண்டிப்பா.
அவங்க வந்து மூணு போர்டில் வந்து பத்தொம்போது பாயிண்ட் எடுத்துட்டாங்க ஆஃப்னென்ட்டு.
ம்.
எல்லோரும் வந்து மனசை தளர ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது ஃபைனல் வந்து khazima லூஸ் பண்ணுது அப்படின்ட்டு. அப்போது எங்கள் அக்காலாம் வெளியே நின்றுந்தாங்க. அப்போது நான் ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன், khazima வெறும் நாலு பாயிண்ட் எடுக்கட்டும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவா அப்படின்னு.
ஆ ஓகே. <laughs>
உள்ளே வந்து பார்த்தா khazima நாலு பாயிண்ட் எடுத்தா. அது வந்து என்னை வந்து இங்கே இருக்கிறவங்களே அந்த உணர்வு உணர்ந்தாங்க. ஏன்னா என்ன எனக்குள்ளே என்ன ஓடுதுன்ட்டு அவள் செஞ்சு காட்டினான். அடுத்த போர்டு அவள் வந்து அந்த இமோஷனை ஹேண்டில் பண்ணும்போது அவங்க khazima எட்டு, அவங்க வந்து பத்தொம்போது. தேர்ட் போர்டு அட்டிங்கும் போது நான் இல்லை khazima நீ கொஞ்சம் தண்ணி குடிக்கணும், இப்போ கொஞ்சம் ப்ரெஷராக ஹேண்டில் பண்ணோன்னா அந்த இடத்துல khazima எடுத்து தண்ணி குடித்தாங்க.
ஆ.
அது யாருக்குமே இங்கே நிறைய பேர் பார்த்தாங்க. அது எல்லாரும் வந்து கேட்டு பாருங்கள், என்னுடைய உள் மனசு சொல்கிறது அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு.
ம். அவங்க ஃபீல் ஆயிருக்கு. Sir thank you so much sir. இவ்வளோ நேரம் ஒரு கோச்சாவும் சரி, ஒரு அப்பாவும் சரி, அவங்கள தோற்கடிச்சு நீங்க வேர்ல்ட் சாம்பியன தோற்கடிச்சு என் கண்ணு முன்னாடி நின்னுட்டுருக்கீங்க. பட் அவங்க விட்டு குடுத்துட்டாங்க இந்த வெற்றிய. அது பார்த்தாலே அழகா தெரியும் எங்களுக்கு. சார் ஒரு பையனா ஜெயிச்சு சர்வே பண்றது ஒரு விஷயம் சார். இது இந்த உலகத்துல ஒரு விஷயமா பார்க்குறோம். வெற்றின்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஒரு பெண்ண ஜெயிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. அதான் உண்மை. ஸோ இவங்களோட வெற்றி எவ்வளோ பெருசா பார்க்குறீங்க? அண்ட் பின்னாடி உங்கள பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா என்ன?
பையனாக வந்து நிறைய பேர் சாதிச்சிருவாங்க, பொண்ணை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க நிறைய பேர்.
யா.
ஏன்னா பேரண்ட் வந்து கேர்ள்னாவே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து எதனா ஒரு தப்பு நடந்தால் பெருசாக பேசுவாங்க அப்படின்ட்டு சொல் சொல்லுவாங்கல்ல.
வீட்டில் வந்து பொண்ணுனா வீட்டோட தான் இருக்கணும், அடக்கம் ஒடுக்கமாக இருக்கணும், எந்த இதுவும் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது. அப்போது நம்ம வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னா அவங்க எப்படி தெரியணும்? அதாவது நம்மளோட கருத்து என்னென்னா, நீங்கள் ஒரு பிள்ளையாக சொந்தக்காரங்க மத்தியில் என் பொண்ணுன்ட்டு நீ காட்டிடுவீங்க. வெளி உலகத்துக்கு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து தன்னம்பிக்கையெல்லாம் இது மாதிரி பிளேயரை உருவாக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணுவாங்க. கேர்ள் சாதிக்க முடியும். அதாவது ஒரு ஒரு பேரண்ட்டும் அவங்களுக்கு மோட்டிவ் பண்ணி சப்போர்ட் பண்ணால் எந்த ஒரு கேர்ளும் சாதிக்க முடியும். சென்னை டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடு அசோசியேஷன் இவங்கெல்லாம் வந்து காஜிமாவை சப்போர்ட்டி புஷ் பண்ணாங்க.
ஆஹா, thank you so much sir, ரொம்ப நன்றி. அஹ் ஒரு பிளேயரை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் ஒரு வேர்ல்டு சாம்பியனை உருவாக்கியிருக்கீங்க. Not only இது இதோட முடிய போகிறது கிடையாது. பின்னாடி க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க வேர்ல்டு சாம்பியன்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் khazima, உங்களோட வெற்றியை உலகமே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கு, உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. எகைன் இந்த இடத்த பெருசாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வெற்றி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறது எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். And thank you so much sir, ரொம்ப பெரிய நன்றி.
Thank you sir.
Thank you.
நன்றி சார்.